என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உன்னுடைய கண்ணில் பட ஒரு காரணம் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த இரவில் நான் உன் கண்ணில் படுவதற்கு ஒரு காரணம் நிச்சயமாக உண்டு. நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீ செய்யக்கூடாது. எதற்காக இந்த தவறை செய்யக்கூடாது, யாருக்காக நீ செய்யக்கூடாது, அப்படி மீறி செய்தால் உனக்கு என்ன நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் நீ நிச்சயமாக இன்று இந்த இரவிலேயே உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அதற்கு முன்பாக நீ ஒரு விஷயத்தை தெரிந்து கொள். நாளைய தினம் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி சேர்ந்து வந்திருக்கின்ற நாள். அப்படியானால் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது இந்த நாளில் அல்லவா? அப்படியானால் உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ நிச்சயமாக விட்டு விடாதே. ஒருவேளை நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறை நீ செய்து விட்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம் ஒன்று கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். பல துன்பங்களை எல்லாம் கடந்து என் பிள்ளை அங்கு தன் வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை பெறுவதற்கு எத்தனையோ கஷ்டங்களையும் இன்னல்களையும் தாண்டி நிற்கும் பொழுது நீ செய்கின்ற ஒரு சில தவறுகளினால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் நடக்காமல் போய்விடும் என்ற ஒரு நிலை வரும் என்றால் அதை உன் தாயானவள் சட்டென்று உனக்கு எடுத்துச் சொல்லிவிடுவேன் அல்லவா? என் பிள்ளையே, தெய்வங்களை விழுந்து விழுந்து வணங்குகின்றோம். தெய்வத்தினுடைய அன்பினை முழுமையாக பெற துடிக்கின்றோம். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நமக்காக தெய்வம் மட்டுமே கதி என்று நம்புகின்றோம். அப்படி இருக்கும் பொழுது தெய்வத்தின் முன்னால் ஒரு விஷயத்தை நாம் செய்யக்கூடாது, அல்லது தெய்வத்திற்கு உகந்த நாட்களில் நாம் இந்த தவறை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு நிலை வரும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதனை நீ தவிர்த்து விடக்கூடாது. அந்த விஷயம் என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த வராகியிடமிருந்து உனக்கான சில நல்ல வார்த்தைகளை இன்று நீ பெற்றுக்கொள். என் பிள்ளையே, சுற்றிலும் தீய வார்த்தைகளும் தீய எண்ணங்களும் கொண்ட மனிதர்களை கண்டு கண்டே வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ ஏறக்குறைய தொலைத்து விட்டாய். எப்பொழுதும் மனதிற்குள் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் மனதிற்குள் ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வருவதாக இருந்தாலுமே அதை என் பிள்ளை சந்தேகத்தோடே பார்க்க வேண்டிய நிலைமை உனக்கு இருக்கின்றது. உன்னோடு நான் உனக்கு என்ன செய்ய நினைக்கிறேனோ அதையெல்லாம் தெளிவாக கொடுக்க நான் நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் வருவதைக் கண்டு என் பிள்ளை நீ மிகுதியான வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த வராகி எனக்கு தெரியும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்பொழுது எப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்று. இந்த தாயானவள் நான் அறிவேன் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்த நிலைக்கு உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது என்று. வராகியின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு நன்மை நடக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த நன்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே முன்னே வந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது எதிர்வருகின்ற மாற்றங்களை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை புரிந்து எப்பொழுதுமே நீ தெளிவான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். வராகி நமக்கு நல்லது நடத்துவாள் என்கின்ற உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒருபொழுதும் பொய்யாக்க மாட்டேன். என் பிள்ளையே, நீ நினைத்திருக்கலாம் நாம் தான் தெய்வங்களை காலகாலமாக வணங்கிக் கொண்டிருக்கின்றோம், ஆனால் நமக்கு வாழ்க்கையில் எதுவுமே இதுவரையிலும் நடக்கவில்லையே என்று. ஆனால் நீ உணரவில்லை, உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் குறைந்தபட்ச அளவுதான். உனக்கு வருகின்ற பல கஷ்டங்களில் இருந்து தெய்வம் உன்னை மீட்டெடுத்திருக்கின்றது. சிறிய அளவு பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் உனக்கு தெரியப்படுத்துகிறது என்பதனை நீ உணராமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் இந்த சூழ்நிலை உனக்கு கொடுக்கின்ற இந்த பிரச்சனைகள் எல்லாம் பெரிதாக தோன்றுகின்றது. இந்த சூழ்நிலைகளில் உனக்கு வருகின்ற வேதனைகள் எல்லாம் உனக்கு பெரிதாக தோன்றுகின்றது. இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சி என்ற ஒன்று நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு இருக்கின்றது. எல்லா நிலையிலும் உனக்கென இருக்கின்ற மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உனக்கு இருக்கின்றது. ஒவ்வொரு மாற்றங்களும் உனக்கு ஒவ்வொரு திருப்பங்களை தெளிவாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே இருந்தது என்று நினைத்தாயோ, எப்பொழுது உனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டாயோ, அப்பொழுது எல்லாம் உன் அம்மா உனக்காக நின்று கொண்டிருப்பதை நீ உணராமல் போய்விட்டாயா? தினம் தினம் உன்னை தேடி வருகின்றேன். தினம் தினம் உனக்கான வெற்றி வரங்களை தருகின்றேன். உனக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அடுத்த நிகழ்வுகள் என்ன என்பதனை முன்கூட்டியே உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். அப்படியெல்லாம் உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரின்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு வேறெங்கு செல்ல போகிறது? என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள். எண்ணற்ற விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்துவிட்ட உன்னுடைய நிம்மதி எல்லாம் போதும். இனிமேல் நீ பெறக்கூடிய சந்தோஷங்களை முன்னின்று நான் உனக்கு பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் வருவதில்லை. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் உன்னை பெரிதாக எதுவும் செய்ய போவது கிடையாது.
நீ இருந்து நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் என்றும் இந்த வராகி நான் உடனிருந்து உனக்கு அதனை பெற்று கொடுப்பேன் என்று நீ நம்பினால் போதும். அம்மாவின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை மனநிறைவோடு வாழ வைக்கும் என்பதனை நீ விரைவாகவே தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சந்தோஷமாக நாம் வாழ நினைக்கலாம். அதற்காக அடுத்தவர்களின் சந்தோஷத்தை கெடுக்க ஒரு பொழுதும் நினைக்க கூடாது. இன்றிருக்கின்ற மனிதர்கள் பாதி பேரின் எண்ணம் அவ்வாகத்தான் இருக்கின்றது. அடுத்தவர்களுக்கு என்ன நடக்கின்றது, அவர்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கின்றார்கள், அவர்கள் வாழ்க்கையில் எப்படி நல்லது நடக்க முடியும், அவர்களை நாம் இப்படியே விட்டுவிடக்கூடாது, ஏதாவது ஒன்றை செய்து அவர்களின் மனதை காயப்படுத்த வேண்டும் என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து இந்த வாழ்க்கையில் அவர்கள் தனக்கான நன்மையை தேடாமல் அடுத்தவருக்கான தீமைகளை தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைப்பதை எல்லாம் சரியாக செய்து கொண்டே இரு. வராகியின் அன்போடும் அருளோடும் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற வெற்றி என்னவோ, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற உண்மை என்னவோ அதை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து நடத்துகின்ற வெற்றியை கண்டு என் பிள்ளை பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய தருணம் உனக்கு வந்து விட்டது. நீ நினைத்த மாத்திரத்தில் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற இன்பத்தை பெறப்போகின்ற தருணமும் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இத்தனை காலமும் நீ தொலைத்து விட்டதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட வேண்டாம். இனிமேல் நான் தரக்கூடியதை எல்லாம் நீ சரியாக பின்பற்றினாலே, அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டாலே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைகளை நிச்சயமாக உறுதி செய்யும். உன்னோடு இருந்து நான் பெற நினைக்கின்ற உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் நிச்சயமாக நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த கஷ்டத்திலும் நாம் நம் வாழ்க்கையில் நமக்கான மகிழ்ச்சியை விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் நமக்கென வர நினைக்கின்ற துன்பங்களை நாம் இழந்துவிடக்கூடாது. எல்லாவற்றிலுமே நம்முடைய சந்தோஷத்தை நம் தெய்வம் நிச்சயமாக நமக்கு வைத்திருக்கிறது என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள தொடங்கு. என் பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே பதிலை தேடிக்கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பின்னால் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் பிள்ளையே, அதிகமாக யோசிப்பதனால் அந்த விஷயத்திற்கான குழப்பங்கள் அதிகமாகிவிடும். ஆனால் சட்டென்று அடுத்த பதிலை தேடிச் சென்றாயானால் அந்த விஷயம் உனக்கு நல்ல முடிவை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
சரி, இவையெல்லாம் உனக்கு இன்று நான் சொல்ல வந்த விஷயங்கள். இனிமேல் நாளை நீ செய்யக்கூடாத விஷயம் என்னவென்று அம்மா உனக்கு நிச்சயமாக இப்பொழுது எடுத்துச் சொல்லி விடுகின்றேன். என் குழந்தையே, நாளைய தினம் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி நேரம் அல்லவா? பிரதோஷ காலம் என்பது நாளை மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இந்த பிரதோஷ காலத்தில் என் பிள்ளை நந்தி தேவரையும் சிவபெருமானையும் ஒரு சேர வணங்குகின்றவர்களுக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையே, உன்னை ஆட்டி படைக்கின்ற துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிவிட வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில் நீ இந்த தரிசனத்தை மட்டும் கண்டுவிட்டாயானால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உன்னை தேடி நிச்சயமாக வரும். இந்த வாழ்க்கையில் உனக்கான பல சந்தோஷங்கள் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கும். என் குழந்தையே, வராகி சொல்கின்ற விஷயங்களை புரிந்து கொள். இந்த நேரத்தில் நீ செய்யக்கூடாத தவறு ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இந்த நேரம் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுகின்ற இந்த நேரத்தில் ஒருபோதும் நீ மற்றவர்களோடு பேசக்கூடாது. அதுபோல எதிர்மறையான விஷயங்களையும் நீ வெளியில் எடுத்து வைப்பதோ அல்லது எதிர்மறையான விஷயங்களை பற்றி மற்றவர்களின் பற்றி நீ சொல்லுவதோ ஒருபோதும் செய்யக்கூடாது. என் குழந்தையே, எதிர்மறையான எண்ணங்களோடு தெய்வத்தை வணங்கும் பொழுது அது உனக்குத்தான் எதிர்மறையாக மாறும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. அதுபோல எதிர்மறையான சிந்தனைகளோடு ஒரு விஷயத்தை நாம் எதிர்கொள்ளும் பொழுது அந்த விஷயம் உனக்குத்தான் சந்தோஷத்தை கொடுக்காமல் தீய விஷயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த மாற்றங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து கொள்ளுகின்ற இந்த நேரத்தில் குழந்தை, நீ எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் வைத்திருந்தாயானால் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் போய்விடும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எதுவுமே உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நமக்குள் அடுத்தவர்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருபொழுதும் வரக்கூடாது. அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு நாளும் வரக்கூடாது. அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் வாழட்டுமே, அதை வாழவிட்டு நீ அதன் சந்தோஷப்பட வேண்டும் என்றுதான் நினைக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்களின் கஷ்டங்களைக் கண்டு ஒருபொழுதும் நீ மகிழ்ச்சி அடையக்கூடாது. அடுத்தவர்களின் துன்பங்களைக் கண்டு ஒருபொழுதும் என் பிள்ளை நீ சந்தோஷப்படக்கூடாது. அதிலும் குறிப்பாக மற்றவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்பதனை கண்டு ஒரு நாளும் வயிற்றெரிச்சல் படக்கூடாது. இது நாளை உனக்குத்தான் கஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்.
உனக்கு வருகின்ற எல்லா கஷ்டங்களையும் நிச்சயமாக இவையெல்லாம் சேர்ந்து உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களை கொடுக்கும். உன்னை மட்டும் இது பாதிக்காது, உன்னை சார்ந்தவர்களையும் இது பாதிக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இது போன்று இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளுக்கு வழிவகுக்கின்ற பேரதிர்ஷ்டமான நாளில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை மட்டும் நீ விட்டு விடாதே. நான் இருக்கிறேன் உன்னோடு, உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உனக்கு கொடுக்க நான் இருக்கின்றேன் உன்னோடு என்றும் உனக்கான நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க எதிர்வருகின்ற நாட்களை எல்லாம் எதிர்கொண்டு என் பிள்ளை சந்தோஷமான விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது எக்காரணத்தை கொண்டும் உனக்கு மறக்க கூடாது. இந்த வராகி சொன்ன விஷயம் உனக்கு நினைவில் இருக்கட்டும். நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வணங்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் அருகில் இருப்பவர்களிடம் பேசுவதோ சிரிப்பதோ கூடாது. எப்பொழுதுமே மனதிற்குள் தெய்வம் இறங்கி விருகிறது என்றால் நிச்சயமாக அந்த நேரம் நீ உன்னுடைய முழு மனதையும் தெய்வத்தை நோக்கி செலுத்த வேண்டும். என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அம்மா, நான் சிறு பிள்ளையை வைத்திருக்கின்றேன். என் குழந்தையோடு நான் தெய்வத்தை வணங்கச் செல்லும் பொழுது என் குழந்தை அங்கும் இங்கும் ஓடும். என் குழந்தையிடம் சத்தமிட வேண்டிய நிலைமை எனக்கு ஏற்படும். அப்படியானால் எனக்கு நான் அப்பொழுது தெய்வ குத்தத்திற்கு ஆளாகி விடுவேனா என்று என் பிள்ளை நினைக்கலாம். என் குழந்தையே, தெய்வம் எதற்கு எப்படி எந்த விதமான உணர்வுகளை கொடுக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய சூழ்நிலைகளும் அவர்களுக்கு நிச்சயமாக புரியும். நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர்களுக்கு சரியெனப்படும் பொழுது உனக்கு நிச்சயமாக எந்த வகையிலும் அவர்கள் துன்பத்தை கொடுக்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை தெய்வம் உன்னை தவறாக நினைக்குமோ என்று எண்ணி வருத்தப்படாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியான நேரத்தில் நீ பெற்றுக்கொள்ள நிச்சயமாக தெய்வம் உனக்கு நல்ல வழியை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை வாழ வைக்கத்தான் என்பதனை புரிந்து கொண்டு உனக்காக உன் அம்மா நான் நடத்துகின்ற இந்த விஷயத்தை சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இரு. நல்லதே நடக்கும் உனக்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.